வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இன்னைக்கு இந்த மழை வெள்ளத்தை பற்றி தான் நான் பேசுகிறேன். இந்த மழை வெள்ளத்தை பற்றி ஏன் இப்போ பேசுகிறேன்னா, இந்த இயற்கை பேரழிவு இவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தி மக்களை அப்படியே பரிதவிப்புக்கு உள்ளாக்கி வச்சுருக்குங்க. நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி, ராம்நாடு இந்த மாதிரி பகுதிகள்லாம் ரொம்ப பாதித்து வரலாறு காணாத அளவு மழை, 100 வருடங்களாக இல்லாத மழை வெள்ளம், மக்கள் தவியாக தவிக்கிறாங்க. ஒன்று மழையே வராமல் கஷ்டப்படுத்தும், இல்லைன்னா இப்படி பயங்கரமாக வெள்ளமாக வந்து கஷ்டப்படுத்துது. மழை விழுகாமல் பயிர்களை அழிக்குது, கருகி போகுது. இல்லைன்னா மழை விழுந்து தண்ணியில் எல்லாமே அடிச்சுட்டு அழிஞ்சிட்டு போயிடுது. வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்து வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் அழிஞ்சு எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு அதிலிருந்து வெளியே வர்றதுக்கே எவ்வளவு நாட்கள் ஆகும். இதெல்லாம் நினச்சி பார்க்கவே ஒரு மனசுக்கு ஒரு பயமும் ஒரு சஞ்சலமும் வருதுங்க. கஷ்டப்படுற வீடுங்களில் அல்லது தெருவில் யாருக்குமே நல்ல நேரமோ நல்ல திசைகளோ நடக்கலையா? ஏன் ஒட்டுமொத்தமாக கஷ்டப்படுறாங்க? இதெல்லாம் எப்படி நடக்குது? நீங்கள் ஜோசியம் பார்க்குறவங்க இதெல்லாம் முதல்லையே சொல்ல மாட்டீங்களா? அப்படியெல்லாம் கேட்குறாங்க. இப்போ ஆற்காடு பஞ்சாங்கம், சுத்த வாக்கிய கணித பஞ்சாங்கம் இருக்கு இல்லையா, அதில் என்ன போட்டிருந்தாங்க? சென்னையில் மழை வரும்னு போட்டிருந்தாங்களா? அதே மாதிரி மழை கொட்டி தீர்த்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இன்றைக்கும் சில பேர் அதிலிருந்து மீண்டு வராமல் தண்ணீர் குறைஞ்சா கூட அவங்க கஷ்டங்கள் குறையாம கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி நடக்குது? இந்த பஞ்சாங்கத்தில் இந்த மாதம் மழை புயல் வரும், பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு எப்படி போடுறாங்கன்னா, இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வருட பிறப்பு, அதாவது இந்த வருஷம் எந்த நேரத்தில், எந்த லக்னத்தில், எந்த ராசியில் பிறக்குது, அது எப்படி இருக்கும், அந்த வருடத்தோட கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்து தான் கணிச்சு போடுறாங்க. இயற்கையோட அழிவோ நன்மையோ அந்த வருடப்பிறப்பு கிரகங்களின் நிலையை பொறுத்து தான் அமையுமே தவிர ஒரு தனி மனிதனோட ஜாதகம் அங்கே பொருந்தாது. என்ன கஷ்டங்கள் கொஞ்சம் கூடுதலாகவோ குறைவாகவோ அந்த தனி மனிதனோட ஜாதகம் நல்லாவோ நேரம் நல்லாவோ இல்லை ஆயுள் நல்லாவோ இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குமே தவிர, சுனாமியில் உயிர் பிழைச்சவங்க ஆயுள் பலம் கொஞ்சம் அதிகமாக இருந்தவங்களாக கூட இருக்கலாம். அதே மாதிரி கொரோனா கூட அப்படித்தான் நிகழ்ந்தது. இப்போ கூட பார்த்திங்கன்னா அதே ஆற்காடு பஞ்சாங்கத்தில் இந்த இப்போ மழை கொட்டிக்கிட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி மழை பற்றின விவரங்கள் கூட இருக்குது.
இன்னும் பார்த்திங்கன்னா 20ஆம் தேதிக்கு மேலே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கைக்கு கிழக்கே குட்டி புயல் உருவாகிறது. கடலூரில் சூறாவளி ஏற்படும். ரயில் போக்குவரத்தெல்லாம் கடுமையாக பாதிக்கும். இதெல்லாம் முதல்லையே கணிச்சு தான் போட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் விடிய விடிய மழை கொட்டி தீர்க்கும். இன்னும் 25ஆம் தேதி வரைக்கும் இந்த பாதிப்பு அதிகமாகவே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேர்ஃபுல்லாக உஷாராக இருந்துக்கணும், எச்சரிக்கையாக இருந்துக்கணுன்ட்டுன்னு முதல்லையே அதை கணிச்சு தான் கொடுக்குறாங்க. அப்போ எதையுமே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமே தவிர எவ்வளவு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது இல்லைங்களா? இப்போ ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்குள்ளே சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் கூட கடுமழை இருக்குதுன்னு தான் கணிச்சு போட்டிருக்கிறாங்க. இந்த டிசம்பர் ஜனவரி இந்த 2 மாதமே மூணாறு போன்ற மலைப்பகுதிகளில் கூட நிலச்சரிவு அதெல்லாம் ஏற்படலாம். மலை பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படலாம். அப்புறம் எந்தெந்த தொழில்கள் பாதிக்கும், எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும், தீயால் அதாவது கடும் தீ பரவி எந்த ஊர்லெல்லாம் எவ்வளவு பாதிப்பு இருக்கும், தொழிற்சாலைகள்லாம் எந்த மாதிரி ஒரு பாதிப்புகள் இருக்கும், அதெல்லாம் கூட கணிச்சு போடத்தான் செஞ்சுருக்கிறாங்க. வங்கக்கடலில் புயல், தஞ்சை மாவட்டத்தில் சூறாவளி, காற்று, மழை இதெல்லாம் முதலையே கணிக்கப்பட்டு தான் இருக்குது. அதனால் அதிகமான இயற்கை பேரிடர்கள் வரும்னு சொல்லப்படலாமே ஒழிய எவ்வளவு அதிகமாக அப்படிங்கிறத எப்படி சொல்ல முடியும்? அதை நம்ம உணரத்தான் முடியும். அனுபவித்த பிறகு தான் அது தெரியும். தனிப்பட்ட ஒருவரோட நல்ல நேரம் இயற்கையை கட்டுப்படுத்தாதுன்றது தான் இங்கே புரியப்பட்டிருக்கு. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த சமயத்தில் ஒருத்தருக்கொருத்தர் உதவியாக இருந்து இந்த பேரிடரில் இருந்து மீண்டு வருவோம். இந்த சீற்றங்களெல்லாம் குறைஞ்சு எங்களை நல்லபடியாக வாழ விடு இறைவா அப்படின்னு இறைவனை பிரார்த்தித்து வழிபட்டு இதிலிருந்து சீக்கிரமாக மீண்டு வருவோங்கிற நம்பிக்கையில் இதை முடிக்கிறேன். நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.